அப்ளிகேஷன் போட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உடல் தகுதி தேர்வில் வந்து பதினா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பேர் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பதினாலாயிரம் பேரில் வந்து பத்தாயிரம் பேர் இப்போ இப்போ போடாத ஐயாயிரம் பேர் வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பசங்க. ஆனால் இப்போ பாஸ்
எல்லாமே கான்ட்ராக்ட் தான்.
கான்ட்ராக்ட்
பண்ண பாஸ் பண்ண பசங்க வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் I T I diploma
வெளி வேலை
இரு இரு
I T I diploma B E முடிச்சவங்க தான், படித்தவங்க தான் உள்ளே போயிருக்காங்க.
படிச்சவங்க தான் உள்ள போயிருக்காங்க.
அவங்க எப்படி உள்ளே போனாங்கன்னா ஒவ்வொரு ஆஃபீஸ்லையும் போயிட்டு சார் எனக்கு கம்மையாரை கற்றுக் கொடுங்க, எனக்கு கிரிபி செட் அடி கற்றுக் கொடுங்க அப்படின்னு வந்து கற்றுக்கின்னு போய் தான் அவன் இப்போ ஃபிசிக்கல் டெஸ்ட் பாஸ் பண்ணால் எயித்து பாஸ் பண்ணி இப்போ பத்தாயிரம் பேர் உள்ளே போயிருக்கான். ஆனால் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஐயாயிரம் பர்சன்ட் வந்து இது வரைக்கும் யாரும் இன்னும் போய் உள்ளே வேலை பார்க்கல.
உள்ள போல
உள்ள போகல.
ஆனால் இப்போ வந்து நாங்கள் சி பர்சன்ட் பாஸ் பார்த்ததுக்கு அவங்க வந்து அமைச்சர் சொன்னால் மட்டும்தான் போடுவாங்க, இல்லைன்னா போட மாட்டேன் தீர்த்து சொல்லிட்டாங்க.
போடுவான்னு சொல்லியிருக்காங்க. தீர்த்து சொல்லிட்டாங்க.
ஆனால் இதுக்கப்புறம் வந்து நம்மளோட ஒற்றுமை நம்ம கையில மட்டும்தான் இருக்கு, வேற எந்த ஒரு இதுவும் கிடையாது.
நம்ம ஓட்டணும்.
ஏங்க இங்கே
இங்கேயே
இது மட்டும்தான்.
இருக்கலாங்க, அமைச்சரை பார்த்துக்கிட்டே
இருப்போம்.
இரு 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 இருங்க இருங்க
இருக்கலாம்.
அதுதான் ஜி, இரு ஜி.
இருங்க, அவசரப்படாதீங்க.
அவங்க அமைச்சர் சொன்னா மட்டும்தான் போடுவாங்க, மற்றபடி எந்த ஒரு இதுவும் நோட்டிஃபிகேஷன் விட மாட்டாங்க.
விட மாட்டான்னு சொல்லிட்டாங்க.
அதே மாதிரி ஜீரோ மார்க்கு, ரெண்டு மார்க்கு, மூணு மார்க் விட்டவங்க வந்து handicaps, military military E B E B E B department இடம் விட்டவங்க எல்லாமே எல்லாமே வந்து எங்களை கரெக்டாக வந்து விலக்கிட்டாங்க சொல்லி
E B E B இடம் கொடுத்தவங்க இடம் விட்டவங்க அவங்க பேர் தான் போட்டிருக்காங்க. உள்ள சொல்லிட்டாங்க,
கொடுத்ததை பத்தி நம்ம தடுக்கலைங்க,
சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
அதே
கொடுத்தவங்கள பத்தி தடுக்கல, நமக்கு வேலை வேணும்.
அதே மாதிரி கம்யூனிட்டி சொன்னீங்க இல்லையா, எஸ்சி கம்யூனிட்டி, எம்பிசி கம்யூனிட்டி, எல்லா கம்யூனிட்டியும் வந்து மார்க் கம்மியாக இருக்குமே சரியா, எல்லாத்தையும் பார்த்தோம்.
நம்மளுக்கு வேலை வேணுமானா ஒன்னு.
அவங்க பார்த்தீங்கன்னா வந்து இடம் கொடுத்தவங்க, மிலிட்ரி மேனு, ஊனமற்றவர், டைவர்ஸ் பர்சன், அதாவது ஒய்ஃபு விடோ அந்த மாதிரி பர்சன் தான்.
இதுல ஜி இங்க இருங்க.
ஆமா, இறந்தவங்க அது மாதிரி கொடுத்துருக்காங்க.
இதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா தமிழ் வழி கற்று சான்றிதழ் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி
ஒரு நிமிஷம் இருங்க. அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆறாவதுல இருந்து எட்டாவது வரைக்கும் கொடுக்கணும். நீங்க கொடுத்துருக்கு வந்து பத்தாவதுல இருந்து ஒரு வருஷம் தான் எழுதி கொடுத்துருக்கீங்க.
ஆறாவது எட்டாவது அஞ்சாவது அஞ்சாவது அஞ்சாவது
இல்ல இல்ல இருங்க, நாம நம்ம ரிட்டன் பிசிக்கல் டெஸ்ட் பாஸ் பண்ணிருக்கோம்.
இருங்க இருங்க,
அன்னைக்கும் ஆபீசர் தான் வாங்கியிருக்கிறாங்க. ரிட்டன் டெஸ்டும் பாஸ் பண்ணிருக்கோம்.
அதே மாதிரி
அப்பயும் ஆபீசர் தான் வாங்கியிருக்காங்க. அப்ப ஏன் ஆபீசர் சொல்லல?
ஆபீசர் சொல்லலை. அதான் வாங்குறது கல்வி சான்று வந்து ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது படிச்ச மாதிரி தான் கல்வி சான்று வாங்கணுமா.
அப்ப நான் வாங்கி விட்டு நீங்க வந்து செஞ்சிடலாம் எப்படி அது?
ஆனா நம்ம வாங்குறது பத்தாவது பத்தாவது செல்லலை அப்படின்னு சொல்றாங்க.
அது பத்தாவது வாங்கிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து செல்லல அப்படின்னு சொல்லியிருக்காங்க உள்ள.
ஆனா நம்ம ரெண்டு ரெண்டு எக்ஸாம் பாஸ் பண்ணிருக்கோம்.
அவங்க எல்லாருமே அஞ்சாவது அவங்க எல்லாருமே தமிழ் மீடியம் படிச்சவங்க தானா, அவங்க எல்லாம் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிக்கலன்னு சொல்லியிருக்காங்க உள்ள.
ரெண்டு எக்ஸாம்ல ஆபீசர் தம்பி இது இருங்க இருங்க, இதுல வந்து தப்பான இது தம்பி, இப்படி வாங்க கூடாது. நீ வந்து ஒன்னாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் வாங்கிட்டு வான்னு எந்த ஆபீசரும் சொல்லல. அவங்க தேவை வந்தாங்க, செக் பண்ணாங்க,
அவங்க வெரிஃபிகேஷன்
அதான் பிசிக்கல் டெஸ்ட் போதே வெரிஃபிகேஷன் பண்ண ஆபீசர் சொல்லியிருந்தா அப்படியே வெளியே போயிட்டு இருக்கலாம்.
போட்டாங்க, ஏற விட்டு போயிட்டாங்க. ஆனா சரிங்க, ஒப்பந்த ஊழியர் நல்லா கேட்டுங்க தலைவரா ஜி ஜி ஒரு நிமிஷம் இருங்க.
உனக்கு தகுதி கிடையாது அப்படின்னு அப்படியே சொல்லி வெளியே போயிட்டு இருக்கலாம்.
சரிங்க ஜி, ஒப்பந்த ஊழியர் இருந்திருக்காங்க. ஒப்பந்த ஊழியர் நம்ம வந்து அதிகமா படிக்கலன்னு இருக்கோம். ஆனா வெளில வந்து போய் க கத்துக்கிட்ட கிரிப்பர் செட் அடிக்கிறது வந்து ரெண்டு நிமிஷத்துல கத்துக்கிட்டான்.
சார் சொல்லுங்க சார். இதோ இங்க எல்லாம் கும்பலா ஒன்றாங்கிறாங்க சார்.
போஸ்ட் வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க திருச்சியில.
இதோ வந்துட்டேன் சார்.
அவங்களாம் கத்துட்டு டிகிரி படிச்சு போய் போயிருக்காங்க.
ஆ சொல்லுங்க சார்.
நம்ம வந்து பத்து வருஷம் எட்டு வருஷம் வாழ்ந்துருக்கோம். நம்மளுக்கு வேலை கிடைக்கல. கேட்டா அன்னைக்கு கேட்டா தமிழ் மொழி இல்ல, அன்மேரிட் பண்ணிருக்கிறியா, இட ஒதுக்கீடு கொடுத்துருக்கிறான்னு கேட்டிருக்காங்க.
ஆ சரி சார், சரி சார்.
இப்போ வந்து இவ்வளவு பேர் நிக்கிறோம்.
இதோ வரேன் சார். இதோ இதோ வந்துட்டேன்.
நம்ம இவ்வளவு பேர் இருந்தோம், நீண்ட நாள் இருந்தோம், ஒரு மூணு நாள் இருந்து இந்த வேலையை வாங்கிட்டு போவோம்.
இருக்கிற அதே மாதிரி இப்போ வந்து இந்த ஐயாயிரம் பேர்ல வராத பசங்க எல்லாருமே கும்பலா வந்து
ஆமாம் சார், ஆமாம் சார், பேசுங்க சார். அதான் நாங்கள் தான் சார் பேசுகிறோம்.
ஆமா,
அமைச்சர் வந்து அறிக்கை கொடுத்தா மட்டும்தான் முடிவு தரும்.
மீடியாவில்
மூணு வருஷம் வெயிட் பண்ணியாச்சு, மூணு நாள் வெயிட் பண்ணா வேலை.
இதை கொடுக்க உள்ள போனது நண்பா. போனதுக்கு அவர் என்னண்டாரு?
அமைச்சர் சொன்னா மாட்டாருன்னா போடு.